Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வழக்கம் போல ரெண்டு விஷயத்தை ஞாபகப்படுத்திடுங்க. சப்ஸ்கிரைப் யார் யார் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டாவது டிஸ்க்ளைமர், இந்த காணொலிக்குள்ள சொல்லப்படுகின்ற வருகின்ற சம்பவங்கள் அனைத்தும் நடந்தவை, நடந்து கொண்டிருப்பவை, இருக்கிற ஆதாரங்களின் அடிப்படையிலே செய்தி வாயிலாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோன்றதை டிஸ்க்ளைமருக்காக சொல்லிடுறோம். நேற்று முதல் நாடு முழுக்க மிகப்பெரிய அளவில் பேசப்படுகின்ற விஷயம், பஞ்சாப் ஹரியானா இரண்டு மாநில காவல்துறை அதிகாரிகள் கிட்டத்தட்ட 9 பேர்களை கைது பண்றாங்க. கைது செய்யப்பட்ட அந்த 9 பேர்களில் இந்த பெண்ணும் ஒருவர். இவர் ஒரு யூடியூபர். கைது செய்யப்பட்ட அந்த 9 பேர்களில் இந்த பெண் யூடியூபரும் ஒருவர் என்று செய்திகள் போடும் பொழுது நாடு முழுக்க, அது எல்லா செய்தியிலும் தமிழ் செய்திகள் உட்பட பாருங்க, பெண் யூடியூபர் கைதுன்னு போடுறாங்களே தவிர அந்த பெண் யூடியூபரின் பெயர் என்னன்ட்டு போடவே இல்லை. யார் இந்த பெண் யூடியூபர்? இவர் ஒரு travel blogger, travel with Joe அப்படின்ற பேர்ல யூடியூப் சேனல் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இவருடைய பெயர் ஜோதி மல்ஹோத்ரா. இந்த ஜோதி மல்ஹோத்ரா என்கின்ற யூடியூபர் கைது செய்யப்பட்டு 5 நாட்கள் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். அவரிடம் காவல்துறை விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. எதற்காக இவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றால், நமது நாட்டில் இருந்து கொண்டு பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்டு, அதுல மிக முக்கியமானவர் இந்த ஜோதி மல்கோத்ரா என்று சொல்லப்படுகிறது. சரி, இவங்கெல்லாம் எப்படி மாட்டினாங்கன்றதை நம்ம அடுத்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த உளவு பார்ப்பது, ஒவ்வொரு நாட்டிற்கென்றும் ஒவ்வொரு உளவு அமைப்பு இருக்கும். அந்த வகையில நமது நாட்டோட இந்தியாவோட ரா, இஸ்ரேல் நாட்டோட மொசாட், பிரிட்டனோட MI5, ரஷ்யாவோட FSB, யூஎஸோட CIA, பாகிஸ்தானோட ISI, சீனாவோட MSS, இப்படி அந்தந்த நாடுகளுக்கென்று இருக்கிற ஒவ்வொரு உளவு அமைப்பு. இந்த உளவு அமைப்புகள் மூலமாக எதிரி நாட்டை கண்காணிப்பதற்காக, அவர்களின் ரகசியங்களை தெரிந்து கொள்வதற்காக அந்த எதிரி நாட்டுக்குள்ளவே இந்த உளவு அமைப்பை சேர்ந்த உளவாளிகள் உள்ள போவாங்க. அவர்கள் அடையாளத்தை அனைத்தையும் மறைத்து கொண்டு ரகசியமாக ஊடுருவாங்க. இந்த உளவு பார்க்கறதுல ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு, அந்த நாட்டோட உளவு அமைப்புக்குள்ள ஒர்க் பண்ணிட்டு அந்த நாட்டுக்காக மட்டுமே பணிபுரிவது. இன்னொன்று, அந்த நாட்டோட உளவு அமைப்புக்குள்ள இருந்து கொண்டே அந்த நாட்டோட ரகசியத்தை எதிரி நாட்டுக்கிட்ட சொல்றது. ஃபர்ஸ்ட் சொன்னதை செய்யறதுக்கு பேரு கடமை, ரெண்டாவதா சொல்றதை செய்யறதுக்கு பேரு துரோகம். அதிகாரபூர்வமாக ஒரு நாட்டோட உளவு அமைப்புக்குள்ள இருக்கிற உளவாளியோட பணி இது. அடுத்து நமது நாட்டுக்குள்ளேயே இருந்து கொண்டு பொதுமக்களோடு பொதுமக்களாக கலந்து இருக்கிற பொதுமக்கள்ல ஒருவர் எதிரி நாட்டுக்கு நமது நாட்டோட ரகசியத்தையே உளவு பார்த்து சொல்ற வேலை. அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு கேட்கலாம். ஏனென்றால் உளவு அமைப்புகள் மூலமாக அதிகாரபூர்வமாக அடுத்த நாட்டுக்கு போகின்ற உளவாளிகள் கிட்ட அந்த தகவலை பரிமாறிக்கொள்வதற்காக ஏகப்பட்ட டிவைசஸ்லாம் இருக்கும், ரகசியமாக தகவல்களை பரிமாறிக்கொள்வதற்கு. ஆனால் இப்படி பொதுமக்களோடு பொதுமக்களாக இருக்கிற மக்கள்ல இருந்து ஒருத்தர் எதிரி நாட்டுக்கு தகவல் தெரிவிக்கிறாங்கன்னு சொன்னா எப்படி, எதன்படியாக ரகசியமாக யாருக்கும் தெரியாமல், அந்த நாட்டோட அரசாங்கத்திற்கே தெரியாமல் கூட இவர்களால் தகவலை எதிரி நாட்டுக்கு அனுப்ப முடியும்? அதற்குத்தான் தகவல்களை பரிமாறிக்கொள்வதற்காக இவங்க யூஸ் பண்ண அந்த பிளாட்ஃபார்ம் என்பது வாட்ஸ்அப், டெலிகிராம், ஸ்னாப்சாட். கைது செய்யப்பட்ட இவர்கள் அனைவரும், ஜோதி மல்கோத்ரா உட்பட இவர்கள் அனைவரும் இதே போன்ற பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி தான் ஆபரேஷன் சிந்தூர் பற்றின தகவல்களை பாகிஸ்தான் நாட்டிற்கு அனுப்பியதாக இவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. தீவிரவாதத்திற்கு மதம் கிடையாது. எல்லா மதத்திலையும் பாருங்க, இந்த தீவிரவாதம் பண்ற தீவிரவாதிகள் எங்கேயாவது யாராவது இருந்துகிட்டே இருப்பாங்கன்னு சொன்னோம். சொன்னா யாருங்க கேட்கறாங்க? இப்ப பாருங்க, அந்த கைது செய்யப்பட்ட ஜோதி மல்கோத்ரா இருக்காங்க இல்லைங்களா, அவங்க யாருங்க? அவங்க என்ன பாருங்க, இந்த ஜோதி மல்கோத்ரா என்கின்ற யூடியூபர் கைது செய்யப்பட்ட அந்த நொடியில் இருந்து நமது நாடு முழுக்க உள்ள அனைத்து பத்திரிகைகளிலும் வந்த ஒரே ஒரு தலைப்புச் செய்தி என்னவென்றால், பெண் யூடியூபர் கைது, ஹரியானாவை சேர்ந்த பெண் யூடியூபர் உளவு பார்த்ததற்காக கைது, பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்த பெண் யூடியூபர், நமது நாட்டில் இருந்து கொண்டே பாகிஸ்தானுக்கு தகவலை அனுப்பிய பெண் யூடியூபர், இதை போன்ற பெண் யூடியூபர் பெண் யூடியூபர்னு தலைப்பு செய்தி போடுறாங்களே தவிர அந்த பெண் யூடியூபரோட பேரை பாருங்க, போடவே இல்லை. ஏன் போடலங்க? இதே பாருங்க, அந்த ஜோதி மல்கோத்ரா என்கின்ற அந்த பெண் யூடியூபருக்கு பதிலாக ஏதோ ஒரு இஸ்லாம் மதத்தை சேர்ந்த பெண் யூடியூபர் இருக்காங்கன்னு வச்சுப்போம். அந்த இடத்துல அவங்க கைதாகிறாங்க. இன்னும் என்ன பண்ணிருப்பாங்க? நாடு முழுக்க இருக்கிற அனைத்து மீடியாக்கள், முக்கியமா பாருங்க வடமாநிலத்தை சேர்ந்த ஊடகங்கள், அந்த முட்டைகோசோ சிக்கன் பரோட்டாவா அர்ணாப்பு கோஸ்வாமி அவர் என்ன பண்ணிப்பாரு, கோட்டு சூட்டு டையை போட்டு வந்து "This is our national, this is our country, this is our பாரதம்னு சொல்லி எவ்வளவு பொங்கியிருப்பாரு, காட்டு கத்து கத்தி இருப்பாரு. இப்ப ஏன் இந்த ஜோதி மல்கோத்ரா என்கின்ற பெண் யூடியூபர் கைது செய்யப்பட்ட அந்த நொடியில் இருந்து மௌன விரதம் இருக்கிறாருங்க? ஏன் மௌன விரதம் இருக்காருன்றதையும், முக்கியமா இந்த உளவு பாக்குறாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதையும் சேர்த்து நம்ம அடுத்து பார்ப்போம். இப்ப பாருங்க, இந்த ஜோதி மல்கோத்ரா என்பவர் எப்படி மாட்டினாருங்க? டிராவல் வித் ஜோ அப்படின்ற பேர்ல இவங்க சேனல் நடத்தி நிறைய இடங்களுக்கு, அது இந்தியாக்குள்ளவும் சரி, இந்தியா விட்டு வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிட்டு வீடியோ எடுத்து யூடியூப்ல போஸ்ட் பண்றதுதான் இவங்களோட வேலை. அவங்க சேனலுக்குள்ள போய் பார்க்கும்போது நிறைய இடங்களுக்கு போயிருக்காங்க, நம்ம நாட்டுக்குள்ளவும் நம்ம நாட்டை கடந்து நிறைய நாடுகளுக்கும் போயிருக்காங்க, இந்தோனேஷியாவுக்கு போயிருக்காங்க. அடுத்து பாருங்க, மிக முக்கியமாக பாகிஸ்தானுக்கும் போயிருக்காங்க. அந்த பாகிஸ்தானுக்குள்ள போயிட்டு நிறைய இடங்கள்ல வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. ஸோ இவங்க சேனலை பார்க்கும்போது இந்த ஜோதி என்பவர் ஒரு டிராவல் பிளாகர், ஊர் ஊரா போயிட்டு வீடியோ எடுத்து போஸ்ட் பண்றாங்க அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனால் இந்த டிராவல் பிளாகர் என்பதை கடந்து இந்த பாகிஸ்தானுக்காக உளவு பார்த்த இடத்துல இவங்க எங்க மாட்டுறாங்கன்னு சொன்னா ஒரு இஃப்தார் நிகழ்ச்சியில, அதுவும் அவங்களே தான் அந்த இஃப்தார் நிகழ்ச்சி சம்பந்தப்பட்ட இன்விடேஷனை போஸ்ட் பண்ணியே மாட்டுறாங்க. டெல்லியில் உள்ள பாகிஸ்தான் தூதரக அலுவலகம், அந்த பாகிஸ்தான் தூதரக அலுவலகத்தில் இஃப்தார் நிகழ்ச்சியை நடத்துறாங்க. அந்த இஃப்தார் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக இந்த ஜோதி மல்கோத்ராவை சீஃப் கெஸ்ட் மாதிரி பாவித்து பாகிஸ்தான் அரசு இந்த அம்மாவுக்கு அந்த இஃப்தார் நிகழ்ச்சி சம்பந்தப்பட்ட இன்விடேஷன் அனுப்புறாங்க. அந்த நிகழ்ச்சி சம்பந்தப்பட்ட இன்விடேஷனை தான் பாருங்க இவங்க பெருமையா போஸ்ட் போட்டுட்டு அந்த இஃப்தார் நிகழ்ச்சிக்கு போறாங்க. அது சம்பந்தப்பட்ட வீடியோல தான் பாருங்க இவங்க மாட்டுறாங்க. இந்த வீடியோல இந்த ஜோதி மல்கோத்ராவுடன் பேசி கொண்டிருப்பது பாகிஸ்தான் தூதரக அலுவலக அதிகாரி, அவருடைய பெயர் தானிஷ். அதே மாதிரி பாகிஸ்தான் தூதரக அலுவலகத்தில் பணிபுரியும் உயர் அதிகாரிகள் உட்பட அவருடைய பெயர் ரஹ்மான். அவருடனும் பாருங்க இந்த ஜோதி மல்கோத்ரா என்பவருக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு. சும்மா சாதாரணமா அந்த நிகழ்ச்சிக்கு வந்தவங்கள நிறைய பேர், அதுல இந்த அம்மா ஒருத்தருன்ட்டு ஃபார்மாலிட்டிஸ்க்காக பேசுற மாதிரிலாம் பேசலைங்க. அவங்க அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வருவதற்காக இறங்குறாங்க. இறங்குற அந்த இடத்துல இருந்தே அந்த டேனிஷ் என்பவர் அந்த அம்மாவுக்கு வரவேற்பு கொடுத்து உள்ள கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போகும்போது பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் பேசுறதை பார்க்கும்போது நீண்ட நாள் நட்பு இருக்கிற காரணத்தினால்தான் இவ்வளவு க்ளோஸா அந்த பாகிஸ்தான் தூதரக அலுவலக அதிகாரிகள் இவரிடம் நட்பு பாராட்ட முடிகிறது. மேலும் பாகிஸ்தான் தூதரக அலுவலக அதிகாரியோடு மட்டுமல்லாமல் அந்த அதிகாரியின் மனைவியோடும் இந்த ஜோதி மல்கோத்ரா என்பவருக்கு ஏற்கனவே நட்பு இருப்பதை போல்தான் இந்த வீடியோ ஆதாரங்கள் காட்டுதுன்றாங்க. அதற்கு பிறகு பாகிஸ்தான் எம்பசி ஆபீசரான அந்த டேனிஷ் என்பவர் இந்த மாதம் 13ஆம் தேதி அன்று பாகிஸ்தான் தூதரக அலுவலகத்தில் இருந்து அவர் வெளியேற்றப்படுகிறார். மே 13ஆம் தேதி அன்று அந்த டேனிஷ் என்பவர் வெளியேற்றப்படுகிறார். அதற்கு பிறகுதான் இவர்கள் அனைவரும் ஒன்றன் பின் ஒன்றாக கைது செய்யப்படுகிறார்கள். இந்த ஜோதி மல்கோத்ரா கைது செய்யப்பட்டதற்கு பிறகு இவர் பயன்படுத்துகின்ற மொபைல் போனு, லேப்டாப்பு, இவருடைய பேங்க் டிரான்சாக்சன் எல்லாத்தையும் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே டெல்லியில் பாகிஸ்தான் தூதரக அலுவலகத்தில் இஃப்தார் நிகழ்ச்சியில மாட்டினாங்க. அதைத் தொடர்ந்து இவங்களோட மொபைல் போனை வெரிஃபை பண்ணி பார்க்கும்பொழுது கான்டாக்ட்ஸ் எல்லாம் சேவ் பண்றாங்க இல்லைங்களா, இவங்க சேவ் பண்ணி வச்சிருக்கிற நேம்ஸ் எல்லாமே ஃபேக்கான நேம். உதாரணத்துக்கு இந்த அம்மாவோட ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்கிற பாகிஸ்தான் எம்பசி ஆபீசரான ரஹ்மான், டேனிஷ் போன்றவங்க பேரெல்லாம் பாருங்க, இந்துக்களோட பெயரை ஃபேக்கா கொடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. அதே போன்று இந்த அம்மாவோட பேங்க் டிரான்சாக்ஷன் மற்றும் லேப்டாப்பை செக் பண்ணிட்டு இருக்காங்களா. அடுத்தடுத்து வருகின்ற நாட்களில் விசாரிக்கும் போது அந்த லேப்டாப்புக்குள்ளவும் பேங்க் டிரான்சாக்ஷன்ல என்ன இருக்குன்ற ஒரு மர்மம், ரகசியம், உண்மை பாருங்க வெளிவருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இது ஒரு ஓரமாகட்டும். அடுத்து இவங்க பாகிஸ்தான் நாட்டுக்கு நிறைய முறை டிராவல் பண்ணியிருக்காங்க. அங்க போயிட்டு நிறைய இடங்கள்ல வீடியோ எடுத்து அவங்களோட சேனல்ல போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்த விட மிக முக்கியமானது, கடந்த ஜனவரி மாதம், இந்த ஆண்டு 2025 கடந்த ஜனவரி மாதம் அன்று காஷ்மீர் பகல்காமுக்கும் பாருங்க இவங்க விசிட் பண்ணியிருக்காங்க.
இவங்க விசிட் பண்ணி அது சம்பந்தப்பட்ட வீடியோவையும் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. மேலும் எங்களுக்கு கிடைத்த ஒரு சில ரகசிய தகவல்கள், இவை அனைத்தையும் மொத்தமாக வைத்து பார்த்த பிறகுதான் எங்களுக்கு கிடைத்த ஆதாரங்களின் அடிப்படையில் அதிகாரபூர்வ ரகசிய சட்டம் மற்றும் BNS பிரிவு 152 ஆகியவற்றின் கீழ் இந்த ஜோதி மல்ஹோத்ராவை கைது செய்துள்ளோம் என்று இசார் மாவட்டம் துணை காவல் கண்காணிப்பாளர் கமல்ஜித் என்பவர் தெரிவித்துள்ளார். 5 நாட்கள் நீதிமன்ற காவலில் உள்ள ஜோதி மல்கோத்ராவிடம் தீவிர விசாரணை நடந்துட்டு இருக்குங்களா? டெம்பரவரியா உளவு பார்க்கிற வேலையை பார்த்திருந்தாங்களா, இல்ல நிரந்தரமாக நமது நாட்டில் இருந்து கொண்டு பாகிஸ்தானுக்கு வேலை பார்ப்பதற்காக நிரந்தர உளவாளியாக பாகிஸ்தான் இந்த ஜோதி மல்கோத்ராவை பயன்படுத்துவதற்கு திட்டம் தீட்டி வச்சிருந்தாங்களா அப்படின்ற ஒரு ரகசியத்தையும் அந்த மாதிரி கிட்ட விசாரணை மூலமா கேட்டு இருக்காங்களாம். இப்போ மௌன விரதம். இந்த அர்னாப் கோஸ்வாமி கடுமையான மௌன விரதத்தில் இருக்காருன்னு சொன்னோம் இல்லைங்களா? ஏன் மௌன விரதம் இருக்காருங்க? இந்த ஜோதி மல்கோத்ரா இருக்காங்க இல்லைங்களா, அவங்க ராமர் கோவில் திறப்பு விழாவுக்கும் போயிருக்காங்க. அந்த வீடியோ முழுக்கவே அந்த அம்மா ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் கோஷம் தான் போட்டுக்கிறாங்க. ராமர் கோவில் திறப்பு விழாவுக்கு போகும்போது ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற அந்த முத்திரையை தான் பாருங்க அவங்க நெத்திலையும் சீல் பண்ணிட்டு உள்ள போறாங்க. அந்த ராமர் கோவிலை சுத்தி வளைச்சி சுத்தி சுத்தி வீடியோ எடுத்து அது சம்பந்தப்பட்ட வீடியோவையும் பாருங்க போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்தே பாரத் புது ட்ரெயினை விடுறாங்க இல்லைங்களா, அப்பவும் பாருங்க அந்த வந்தே பாரத்துக்குள்ள போயிட்டு சுத்தி சுத்தி வீடியோ எடுத்து அந்த வீடியோவும் போஸ்ட் பண்றாங்க. அப்ப எப்படிங்க வழக்கம் போல் நம்ம சொல்ற டைலாக், சம்மந்தியம் சம்மந்தியம் சத்தத்துக்கு சாப்பிட போன மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில ஊர்ன மட்ட கணக்காக நம்ம நம்மடே நம்ம நம்மடே நம்ம கூட்டத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க அப்படின்றதுக்காகத்தான் பாருங்க அவங்கள ஃப்ரீயா விட்டுட்டீங்களோ, எங்க வேணா போங்க, எங்க வேணா சுத்துங்க, யாருக்கு வேணா தகவல் கொடுங்கன்னு சொல்லி. அதனால தான் பாருங்க இந்த ஜோதி மல்கோத்ரா கைது செய்யப்பட்ட பிறகும் கூட அது சம்பந்தப்பட்ட செய்தியில் அவங்க பேரை கூட வெளியிடாமல் மௌன விரதம் இருக்காரோ முட்டா கோஸ்வாமி. இதுக்கே எப்படின்னா கைது செய்யப்பட்ட அந்த ஜோதி மல்கோத்ராவோட அப்பா என்ன சொல்றாரு, என்னுடைய மகள் ஜோதி யூடியூப் சேனல் நடத்துறது கண்டிப்பா எனக்கு தெரியாது, ஆனால் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்ல முடியும், என்னுடைய மகள் யாருக்கும் தெரியாம, முக்கியமா நமது நாட்டோட அரசாங்கத்திற்கு தெரியாமல் ரகசியமாகலாம் பாகிஸ்தான் நாட்டுக்கு போலீங்களேங்க. நமது நாட்டோட அரசாங்க அனுமதியை பெற்று முறையான விசாவை வாங்கிய பிறகுதானே பாகிஸ்தான் நாட்டுக்கு போயிருக்காங்க. அது எப்படி ரகசிய பயணமாகும்? அப்ப அவர் சொல்றதை வச்சு பார்க்கும் பொழுது விசாரிச்சா இதற்கு பின்னணியில் மேற்கொண்டு மேற்கொண்டு யார் இருக்காங்கன்னு தெரிய வரும். ஏன்னா பாருங்க, என் மகள் முறையாக அனுமதி பெற்று முறையான விசா வாங்கிட்டு தான் பாகிஸ்தானுக்கு போயிருக்காங்க, தெரியாம ரகசியமா போகலன்றாங்க. அப்ப விசாரிக்கும் போதுதான் தெரியும். இதுவும் ஒரு ஓரமாகட்டும். மௌன விரதத்தை தொடர்ந்து உளவு பார்ப்பது சொன்னோம் இல்லைங்களா? இந்த உளவு பார்ப்பது ஒரு நாட்டோட உளவு அமைப்பு மூலமாக அதிகாரப்பூர்வமான உளவாளி ஒரு நாட்டுக்குள்ள ஊடுருவி அந்த நாட்டு சம்பந்தப்பட்ட ரகசியத்தை உளவு பார்ப்பது என்பது வேறு. ஆனா பாருங்க, இந்த ஜோதி மல்கோத்ரா என்பவரும் இந்த கைது செய்யப்பட்ட நபர்களும் எப்படி நமது நாட்டுக்குள்ளேயே இருந்து யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக பாகிஸ்தான் நாட்டுக்கு உளவு பார்க்க முடிஞ்சுதுங்க?
ஏன்னா ஒரு நாட்டுக்குள்ள அந்த நாட்டோட அரசாங்கத்துக்கே தெரியாம ஆங்காங்கே யாரோ ஒருத்தர் ரெண்டு பேரு அந்த நாட்டுக்குள்ள ஊடுருவி, இல்ல அந்த நாட்டுக்குள்ளேயே இருந்தவர்கள் வேற ஒரு நாட்டுக்கு ரகசியமாக உளவு அனுப்புறாங்கன்னு சொல்லும்போது ஓகே, யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர். ஆனா பாருங்க, இவ்வளவு பேரா கைது செய்யப்பட்டவர்கள் மட்டும், இன்னும் வேற யார் யார் கைது செய்யப்படாமல் உள்ள சுத்தி நிற்கிறாங்களோ சுதந்திரமாக நம்ம நாட்டுக்குள்ள, இவ்வளவு பேர் சுதந்திரமாக சுற்றி கொண்டு பாகிஸ்தான் நாட்டுக்கு உளவு பார்க்க முடியுது, செய்திகளை அனுப்ப முடியுதுன்னு சொன்னா, அப்போ நமது நாட்டுக்குள்ள இந்த பாதுகாப்பு சிஸ்டம் இருக்கு இல்லைங்களா, அது எங்கேயோ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியலங்க. ஏனென்றால் இந்த ஜோதி மல்கோத்ரா என்பவர் எதன் மூலமா மாற்றாங்கன்னு சொன்னா, டெல்லியில் அமைந்துள்ள பாகிஸ்தான் எம்பசி ஆபீஸ்ல கொண்டாடப்பட்ட ஒரு இஃப்தார் நிகழ்ச்சி வீடியோ வெளியே வந்து அதன் மூலமாக பாருங்க இவங்க மாற்றாங்க. ஒருவேளை அந்த வீடியோ வெளியே வராமல் இருந்தா என்ன ஆயிருக்குங்க? இன்னமும் பாருங்க, பாகிஸ்தானுக்கு நமது நாட்டில் இருந்து கொண்டே உளவு பார்த்திருந்தாங்க அப்படின்ற ஒரு உண்மை வெளியில் தெரியாமையே போயிருக்கும். அதை குறிப்பிட்டு தான் சொல்றது, சர்வசாதாரணமாக நமது நாட்டுக்குள் இருந்து இவ்வளவு பேர் பாகிஸ்தானுக்காக உளவு பார்த்திருக்காங்கன்னு சொன்னா, அப்ப இவ்வளவு பேர் நமது நாட்டுக்குள்ளேயே இருந்து பாகிஸ்தானுக்காக உளவு பார்க்கிற அளவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை பாதுகாப்பு துறையில இருக்கிற மாதிரி தெரியுதா இல்லையான்ட்டு நியாயமா சொல்லுங்க. அதுக்கு தான் சொல்றது, நடக்கிற தீவிரவாதத்தை தீவிரவாதமாக மட்டுமே பார்க்க வேண்டும். பாதுகாப்பு துறையை சேர்ந்தவங்களை சுதந்திரமா செயல்பட விடணும். அவங்களையும் பாருங்க, மத ரீதியாக கட்டி போட்டு ஒரு மத ரீதியான கண்ணாடியை வாங்கி அவங்க கண்ணில் மாட்டிட்டு அந்த கண்ணாடி வழியாகவே பாருங்கன்னு சொன்னா, அந்த கண்ணாடி வழியாக மாட்டிட்டு பார்க்கும்போது நம்ம தேடுறவங்க கிடைக்கலப்பா, மற்றவங்க அவங்கெல்லாம் போட்டோம் போட்டோம்னு சொன்னா, இதை போலதான் பாருங்க, இந்த மாதிரி ஜோதி மல்கோத்ராவை போன்ற கூட்டம் கூட்டமா உளவு பார்க்கறவங்க கிளம்பி வருவாங்க. அப்படி கூட்டம் கூட்டமா நம்ம கண்ணுக்கு முன்னாடியே கிளம்பி உளவு பார்க்கறவங்க யாரும் நம்ம கண்ணில் மாட்ட மாட்டாங்க. ஏன்னா பாருங்க, நம்ம தான் ஒரு குறிப்பிட்ட மதத்தோட அடையாளம் அடங்கிய கண்ணாடியை மாட்டின்னு அவங்க சம்பந்தப்பட்டவங்களே தேடினுக்கிறோமே, எப்படி மற்றவங்க மாட்டுவாங்க நம்ம கண்ணுக்கு? அதனால தான் பாருங்க, சுதந்திரமா சுத்தி இருந்திருக்காங்க. பிஸ்கே ஜேபி கட்சி சங்கி கூட்டங்களும் சரி, இந்த RSS கூட்டமும் சரி.
ஏன்னா ரெண்டுமே ஒரே சம்பவம் தானே, அதை ஏன் பிரிக்கிறீங்க?
யாருங்க அது? எடிட்டர் சார் நல்லா தானே போயினுக்குது, ஏன் ஃப்ளோவை கெடுக்குறீங்க? எதில் விட்டோம்? இந்த ரெண்டு கூட்டங்களும் சரி, யாரை இவங்க கை காட்டி தேச துரோகிகள்னு சொல்றாங்களோ அவங்க கண்டிப்பா பாருங்க தேச துரோகியா இருக்க சான்ஸே கிடையாது. யாரை தேச தியாகின்னு கழுத்துல போர்டு மாட்டின்னு இவங்க சுத்தி நிற்கிறாங்களோ அவங்க தான் பாருங்க நமது தேசத்துக்கு எதிராக இருக்கிற கூட்டமா இருக்கும். உதாரணத்துக்கு இந்த ஜோதி மல்கோத்ரா இருக்கட்டும், இதற்கு முன்பாகவே நிறைய பேர் கைது செய்யப்பட்டாங்க இல்லைங்களா, பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்தாங்கன்ட்டு. அவங்க எல்லாம் யாருங்க? ஒன்னு பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்த கூட்டமா இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா பாருங்க RSS கூட்டத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. அது பஜ்ரங் தள் அமைப்பை சேர்ந்த பல்ராம் சிங்ல தொடங்கி DRDO farmer அதிகாரியான பிரதீப் வரைக்கும் எல்லாரையும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா கைதான கூட்டம் எல்லாருமே பாகிஸ்தான் அமைப்புக்கு உளவு பார்த்த பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்த கூட்டம், RSS அமைப்பை சேர்ந்த கூட்டம். அதே வரிசையில் தான் அந்த ஜோதி மல்கோத்ரா என்பவர் கைதானதை தொடர்ந்து வடநாட்டு ஊடகங்கள் அர்ணாப் கோஸ்வாமி உட்பட எல்லாருமே மௌன விரதத்தை கடைபிடிச்சி அமைதியா இருக்காங்களோ, மூச்சு வாயை திறக்காதீங்கப்பா, நம்ம கூட்டத்தை சேர்ந்தவங்க தான் இதை போல அநியாயம் பண்ணியிருக்காங்க, பாகிஸ்தானுக்கு இங்கிருந்தே உளவு சொல்லியிருக்காங்க, அதனால வெளியே யாரும் சொல்லாதீங்க, அமுக்குங்க அப்படியே. அடுத்து இந்த காணொலியை நிறைவு செய்வதற்கு முன்பாக எங்களுக்கு ஒரு பெரிய சந்தேகம். இஸ்ரேலோட மொசாட் உளவு அமைப்பை சேர்ந்த உளவாளியான எலி கோஹன், இன்றைக்கும் இஸ்ரேல் நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மொசாட் உளவாளியான எலி கோஹன் என்பவர் ஒரு மிகப்பெரிய ஹீரோ. அதற்கு காரணம் 1960ஆம் ஆண்டில் இந்த மொசாட் உளவாளியான எலி கோஹான் என்பவரை சிரியாவுக்கு அனுப்புறாங்க. தன்னுடைய அடையாளங்கள் அனைத்தையும் அடியோடு மறைத்து கொண்டு சிரியாவுக்கு சென்ற அந்த மொசாட் உளவாளி அரசியலில் ஈடுபட்டு சிரியாவோட பாதுகாப்புத்துறை அமைச்சகத்துக்கே பாருங்க செக்ரட்டரியா வராரு. அதற்கு பிறகு ராணுவம் சம்பந்தப்பட்ட ரகசியங்கள்லாம் அவருக்கு ஈஸியா பாருங்க அவர் கைக்கு வந்துருது. பிறகு சிரியாவோட ராணுவ விஷயங்கள் அனைத்தும் அவர் கைக்கு வருவதும் அதை இஸ்ரேலுக்கு அனுப்புவதும் அவருக்கு ஈஸியாயிடுது. அதே மாதிரி தான் சிரியாவோட ஹோலன் குன்றுகள், அதுதான் இஸ்ரேலோட கண்ணாக இருந்தது. அதுக்காக தான் பாருங்க அவர் உள்ள வராரு. சிரியாவோட ஹோலன் குன்றுகள் சம்பந்தப்பட்ட ரகசியத்தை இஸ்ரேலுக்கு அனுப்புறாரு. சரியான சமயம் பார்த்து இஸ்ரேல் சிரியாவை அட்டாக் பண்றாங்க. ஹோலன் குன்றுகளை பாருங்க கைப்பற்றுது இஸ்ரேல். இஸ்ரேல் சிரியா எல்லையாக இருக்கும் இந்த ஹோலன் குன்றுகள் கைப்பற்றியதை தொடர்ந்து இது எப்படி நடந்திருக்க கூடும் என்று சிரியா யோசிக்கும் தருவாயில் தான் பாருங்க 1965ஆம் ஆண்டில் இந்த மொசாட்டோட உளவாளியான ஹெலி கோஹன் ரேடியோ அலைகள் மூலமாக இஸ்ரேலுக்கு தகவல் கொடுப்பதை சிரியா பிடிச்சிடுறாங்க. சிரியா ராணுவத்துக்கிட்ட சிக்கிய மொசாட் உளவாளியான அந்த ஹெலி கோஹான் என்பவரை சிரியால நடு ரோட்ல தூக்கு போடுறாங்களாம். அவருடைய பாடியை கூட பாருங்க இஸ்ரேலுக்கு அனுப்பலீங்களாம். இதை ஏன் இந்த இடத்துல நம்ம குறிப்பிட வேண்டியதாக இருக்குன்னு சொன்னா, இந்த உளவு பார்ப்பது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. உயிருக்கே ஆபத்தை விளைவிக்கக்கூடியது. உயிரை பணயம் வைத்து தான் பாருங்க உளவு பார்க்கணும். அதுல ரெண்டு வகை முதல்லயே சொன்ன மாதிரி, ஒண்ணு நமது நாட்டுக்காக சொந்த நாட்டுக்காக உளவு பார்த்து நமது உளவு அமைப்புக்காக ஒர்க் பண்றது. இதே பாருங்க நமது உளவு அமைப்புக்குள்ளவே இருந்து கொண்டு அடுத்த நாட்டு உளவு அமைப்புக்கு தகவல் கொடுப்பது, அதற்கு பெயர் துரோகம் செய்வது. அந்த வகையில மொசாட் உளவாளியான அந்த எலி கோஹான் என்பவர் அவருடைய நாட்டோட உளவு அமைப்பு மொசாட் அவருக்கு கொடுத்த வேலையை உயிரை பணயம் வைத்து செய்து கடைசியில் பாருங்க அந்த நாட்டுக்காகவே உயிரை விட்டுடுறாரு. அதனால அந்த இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அவரு இன்றும் ஒரு மிகப்பெரிய ஹீரோவாக கொண்டாடப்படுகிறார். ஸோ இந்த உளவு பார்க்கறதுல இவ்வளவு ரிஸ்க் இருக்கு. முக்கியமாக பாருங்க, தாங்கள் யார் என்கின்ற அடையாளத்தை சுத்தமாக மறைத்து கொண்டுதான் அந்த நாட்டோட அரசாங்கத்துக்கே தெரியாம உளவு பார்க்கறதுக்கு ஊடுருவாங்க. ஆனா பாருங்க நமது நாட்டுக்குள்ள இவ்வளவு சுதந்திரமா சுத்தின்னு ஆளாளுக்கு பொட்டி கடை மாதிரி பாருங்க ஒவ்வொருத்தரும் அங்கங்க எங்கெங்கோ ஒளிஞ்சிக்கின்னு வீடியோ போட்டுக்கினே பாருங்க உளவு பார்த்துங்கிறாங்க. மேலும் கைது செய்யப்பட்ட நபர்கள் அனைவர் மீதும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கே தவிர உளவு பார்த்ததாக சொல்லி அந்த குற்றம் இன்னும் முழுசா நிரூபணம் ஆகலன்னு இன்னொரு பக்கம் சொல்லுங்கிறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து, முக்கியமா இந்த உளவு பார்க்கிற உளவாளிகளை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துல நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.